வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அதற்கு கூடவே கர்ப்பமடைய நிறைய தோழிகளுக்கு பலன் கொடுத்த விரத முறைகளை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நாளைக்கு வந்து வளர்பிறை சஷ்டி இருக்குது. ஆணி மாதத்தினுடைய வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து நாளைக்கு வந்திருக்கு. நாளைக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் சேர்ந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய சஷ்டி விரதம் ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்ததாக வந்து கருதப்படுது. சுக்கிரவார சஷ்டி விரதம்னு சொல்லுவாங்க. அந்த அளவு மகத்துவம் வாய்ந்த அந்த நாளில் விரதம் இருக்கும்போது சில விஷயங்களை நம்ம சேர்த்து செய்தோம்னா விரதம் வந்து சீக்கிரமே நமக்கு பலிதமாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இந்த மாதிரி விரத முறைகளை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேனலில் நிறைய பேருக்கு சஷ்டி விரதம் இருந்து குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. குழந்தை பாக்கியம் எனக்கு கிடைச்சிடுச்சுன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு தோழியும் வந்து மூன்று மாதம் விரதம் இருந்தேன், ஆறு மாதம் விரதம் இருந்தேன், முருகர் எனக்கு கருணை பண்ணிட்டாரு, அருள் புரிஞ்சுட்டாரு, எனக்கு வந்து pregnancy வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோழிகள் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். அதே போல் எனக்கு வந்து குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க, ஏஎம்ஹெச் லெவல் வந்து ரொம்ப லோவாயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க, ஐவிஎஃப் தவிர வேறு வழி இல்லைன்னுலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து எனக்கு வந்து குழந்தையே வந்து பிறந்துருச்சு இயற்கையாகவே அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகளும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்த அதே சமயத்தில் எல்லாருக்குமே அருள் தரக்கூடிய ஒரு எளிமையான விரதம் தான் இந்த சஷ்டி விரதம். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். அதுக்கு வந்து காத்திருக்க முடியாது அப்படின்னக்கூடியவங்க இந்த மாத சஷ்டி விரதமே வந்து தாராளமாக வந்து இருந்துக்கலாம். ஒரு நாள் முழுவதுமே உண்ணா நோன்பு இருந்து இந்த விரதத்தை இருந்து மாலை நேரத்தில் முருகரை வழிபாடு செய்யணும். ஸோ காலையிலேருந்து நீங்கள் வந்து விரதமாக இருக்கணும். மாத்திரை எடுத்துக்கிறேன், கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்குது, ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுவேன், சாப்பிட முடியாமல் சாப்பிடாமலாம் இருக்க முடியாது அப்படின்னக்கூடியவங்க பழ வகைகளையோ பழச்சாறு வகைகளையோ அல்லது சிற்றுண்டி வகைகளையோ ரொம்ப எளிமையான உணவாக எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். இது வந்து நம்ம நிறைய முறை பார்த்துட்டோம். ஸோ ஆனால் நாளைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, எப்போவுமே நான் சொல்லுவேன், விரதம் இருக்கிறீங்க அப்படின்னாலே பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து உங்கள் விரதத்தை வந்து தொடங்கிருங்க. அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடியே நம்ம வந்து பூஜை வேலைகளை வந்து செஞ்சு முடிச்சிடணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து சீக்கிரமாகவே நீங்கள் வந்து உங்களுடைய விரதத்தை வந்து தொடங்கிடணும். பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து விளக்கேற்றி முருகப்பெருமானை நல்லா மனதில் நினச்சி நான் இன்னைக்கு இருக்க போகிற விரதம் வந்து பலிதமாகணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, என்னதான் நம்ம விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னாலும் சரி, அந்த விரதம் நமக்கு முழுமையான பலன் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக நமக்கு இருக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு காலையில் எழுந்ததுமே முருகரை பிரார்த்தனை செய்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்தை மனதில் நினைத்து ஒரு மாவிளக்கு வந்து போட்டுருங்க. மாவிளக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், பச்சரிசி மாவை லேசாக ஊற வச்சு லேசாக உலர்த்திட்டு நல்லா மிக்சியில் போட்டு மைய அரைச்சிட்டு இதில் வந்து சிலர் வெல்லம் சேர்த்து இதை வந்து விளக்காக வந்து பிடிப்பாங்க. சிலர் வந்து வெறும் மாவை மட்டுமே தண்ணி விட்டு விளக்காக வந்து பிடிச்சிப்பாங்க. கவனமாக வந்து பிடிங்க, ஏன்னா இது சீக்கிரமே வந்து விளக்கு வடிவத்தில் வர்றது வந்து கொஞ்சம் லேட்டாகும். நிறைய தண்ணி விட்டுட்டோம்னா சரியாக வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. ரெண்டு மாவிளக்கு ரெடி பண்ணி அதுக்கு நடுவில் வந்து இலுப்ப எண்ணெயோ அல்லது நெய்யையோ சேர்த்து உங்களுடைய குலதெய்வத்திற்கு முதல்ல மாவிளக்கு போட்டு இந்த விரதத்தை வந்து ஆரம்பிங்க. நான் இருக்கிற விரதம் வந்து முழுமையான பலன் கிடைக்கணும், என்னுடைய குலம் தழைக்கணும், சீக்கிரமாகவே எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு மாவிளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா சஷ்டி விரதத்தை வந்து தொடங்குங்க. சஷ்டி விரதத்துக்கு நெய்வேத்தியமாக பெருசாக பச்சை பயிறு பாயாசமோ சர்க்கரை பொங்கலோ செய்ய முடியாது அப்படின்னக்கூடியவங்க செவ்வாழை பழமும் வெற்றிலை பாக்கும் வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதுலேயும் உங்கள் வீடு பக்கத்தில் நாட்டு மாட்டோட பசும்பால் கிடைச்சிது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவி இருவருமே இரவு நேரத்தில் அந்த நாட்டு மாட்டு பசும்பாலை பிரசாதமாக நீங்கள் வந்து எடுத்துக்கும் பொழுது, செவ்வாழையோடு சேர்த்து எடுத்துக்கும் பொழுது சீக்கிரமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்த உண்மை இது. அடுத்தது நம்ம எப்போவுமே வந்து ஷட்கோண கோலம் போட்டு ஆறு நெய் தீபங்கள் ஏற்றுவோம் இல்லையா முருகருக்கு, அந்த தீபத்தை நம்ம அடுத்தது நம்ம வந்து ஏற்றி தீபதூப ஆராதனைகள் காமிச்சு நம்மளுடைய விரதத்தை தொடங்கிக்கலாம். அதோடு நீங்கள் சாப்பிடாம இருக்கிறதும் சாப்பிட்டுட்டு சின்ன சின்ன உணவுகளாக சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறதும் உங்களுடைய விருப்பம். மறுபடியும் மாலை நேரத்தில் அதே போல் ஷட்கோண கோலம் போட்டு அதே போல் அந்த ஆறு நெய் தீபங்களையும் ஏற்றி தீபதூப ஆராதனைகளை காமிச்சு உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு செய்யலாம். எப்போவுமே விரதம் இருக்கும் பொழுது கோவிலுக்கு போக முடியும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கோவிலுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி நீங்கள் கோவிலுக்கு போகும்பொழுது காலையில் நீங்கள் பயன்படுத்திய அந்த மாவிளக்கு, அது அந்த மாவிளக்கு வந்து நீங்கள் ஏற்றும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே முறையிலே அந்த நெய் வந்து தீந்துடணும். ஸோ அந்தளவுக்கு நெய் விட்டு அந்த நெய்யெல்லாம் தானாகவே காலி ஆகிற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. நல்லா தீபம் வந்து அணைந்ததுக்கு பிறகு அந்த மாவை வந்து மாலை நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு போவீங்க இல்லையா, அந்த மாவிளக்கை வந்து கையோடு எடுத்துகிட்டு போங்க. கொஞ்சம் மட்டும் நீங்களும் உங்களுடைய கணவரும் அதை பிரசாதமாக கொஞ்சமாக பிச்சு நீங்கள் வந்து சாப்பிட்ட பிறகு அந்த மாவிளக்கை எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலில் இருக்கக்கூடிய அந்த எறும்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாவிளக்கை வந்து சேர்த்துருங்க. ஸோ எறும்புக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான புண்ணிய பலன்களை நமக்கு வந்து கொடுக்கும். உயிரினங்களுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது எல்லாராலையும் செய்திட முடியாது. அது எல்லாருக்குமே வந்து அந்த அந்த பாக்கியம் வந்து கிடைச்சிடாது. இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு உயிர் உங்களால் வந்து பசியாறி இன்புறுது அப்படின்னா அதோடைய பலன் அந்த இறைவனுடைய மகிழ்ச்சியில் உங்களுக்கு தேவையான எல்லா வரங்களையும் இறைவன் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. அதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ எறும்புக்கு மட்டும்தான் உணவளிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு உணவளிக்கலாம், தெருக்களில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு, பூனைகளுக்கு, காகங்களுக்கு, அதாவது வாயில்லா ஜீவன்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதுக்கு உணவளித்து அன்னைக்கு வந்து அவங்களுடைய பசியை நீங்கள் ஆற்றும் பொழுது அதன் மூலியமாக இறைவன் வந்து சந்தோஷப்பட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை சீக்கிரமே நிறைவேற்றுவார். இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதனால தான் நான் இந்த மாவிளக்கை வந்து கொஞ்சமாக நீங்கள் பிரசாதமாக எடுத்துகிட்டு மீதியை வந்து எறும்புகளுக்கோ அல்லது குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கோ கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த ரெண்டு விஷயங்களும் செய்து பாருங்கள். நிச்சயமாக நாளைக்கு செய்யக்கூடிய சஷ்டி விரதம் உங்களுக்கு வந்து அந்த மாதிரியுமே கருத்தங்கு கருத்தங்கிறதுக்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்.
என்னதான் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்தீங்க அப்படின்னாலும் மனதில் நம்பிக்கை இல்லைன்னா அது வந்து பலன் கொடுக்காது. அதனால் ஃபஸ்ட்டு முருகரை மனதார நினைத்து தியானம் பண்ணிவிட்டு எனக்கு நிச்சயமாக நீங்கள் தான் குழந்தை பாக்கியம் தரணும்னு சொல்லி வேண்டி அதுக்கப்புறமா நான் சொன்ன விஷயங்களை செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். மலர்களை பொ பொறுத்த வரைக்கும் நந்தியாவட்டை மலர்களை கொண்டும் செவ்வரளி மலர்களை கொண்டும் முருகருக்கு அர்ச்சனை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலன்களை கொடுக்கும். அதே போல் குத்துவிளக்கு பூஜை பண்ணக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க வந்து மூன்று முகங்கள் குத்து விளக்கில் வந்து ஏற்றி நீங்கள் வந்து வழிபாடு செய்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் கிடைக்கும். இது எல்லாமே ஒரு சாஸ்திரம் தான். இதெல்லாமே நம்ம ப்ராப்பராக செய்யும் பொழுது கண்டிப்பாக அதோடைய பலன் நமக்கு சீக்கிரமே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய தோழிகள் தோழர்கள் அனைவருக்குமே கூடிய விரைவிலேயே ஆரோக்கியமான மழலை செல்வம் முருகப்பெருமான் தந்தருளட்டும் சொல்லிட்டு நானும் மனதார ப்ரேயர் பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.